ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறேன்னா பாருங்கள், சிக்கன் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஃப்ரெஷ் பீஸு, எலும்பு இல்லாமல் வெறும் கறி மட்டும். ஸோ அது கூட ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ அதில் வந்து கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள் சேர்க்குறேன். ஸோ இது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ போடுற பவுட்ரு வந்து வெள்ளை பூண்டு பவுட்ரு, கார்லிக் பவுட்ருன்னு வரும். ஸோ அதுவும் சேர்க்குறேன். ஸோ இவ்வளவு தான். இது மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா சிக்கன் பர்கர் செய்ய போகிறோம். அந்த பர்கருக்கு தேவையான சிக்கன் தான் இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும்ல. ஸோ அதுக்கான மசாலா சாஸ் வந்து ஸோ முட்டை உடச்சி போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ முட்டை கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மிக்ஸ் பண்ண போகிறோம், செட் பண்ணி வச்சுருக்கோம், ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து கொஞ்சோண்டு மைதா மாவு ஒரு கையும், ஸோ கொஞ்சமாக வந்து ஒரு கை அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போடுறேன். ஸோ இது கூட வந்துட்டு இது மட்டும் போட்டுட்டு, ஸோ இது கூட வந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ ரெண்டும் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சாப்பிட்ற கார்ன்ஸ் இருக்குல்ல, ஸோ அதுவும் வந்து ஒரு கை போடுவேன். அதுவும் வந்து போட்டு இதில் வந்து நம்ம வந்து உடச்சி அதில் போட்டு பவுட்ரு பண்ணோம். ஸோ இதுதான் இப்போ வந்து நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ வந்து முட்டையை வந்து சாஸோடு வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து காம்ப்ளெக்ஸ், அது நம்ம சாப்பிட்ற காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அதையும் வந்து அந்த மைதா கார்ன்ஃப்ளவரோட உடச்சி நுணுக்கி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் வந்து நீங்கள் அந்த சிக்கன் வந்து பார்த்துருக்கலாம், மேக்டோன் அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய இதெல்லாம் வந்து கிடச்சிருக்கும். ஸோ அந்த சிக்கனு, ஸோ அதை நீங்கள் வீட்டிலேயே வந்து ஈஸியாக இது மாதிரி வந்து செய்யலாம். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து இதை வந்து என்னென்ன செய்கிறோம், என்னென்ன சேர்க்குறோம், எப்படி பண்ணுறது, செய்கிறது, ஸோ அப்படின்னு வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம மிக்ஸ் பண்ணலாம். கார்ன்ஃப்ளவர் உள்ள வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இதுதான் காம்ப்ளெக்ஸ். இது வந்து இதை நம்ம வந்து இந்த பாலில் போட்டு கலக்கி ஊற வச்சு சாப்பிட்றது. ஸோ குழந்தைகளுக்கும் இது வந்து கொடுப்பாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ சாப்பிட்றது இதுதான் வந்து இதோட அந்த மைதா கார்ன்ஃப்ளவர் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, அதோட இதையும் வந்து உடச்சி நுணுக்கி போட்டுட்டு நல்லா நுணுக்கணும். நுணுக்கி போட்டு ஸோ இதில் வந்து அந்த சிக்கன் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை வந்து இதை வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு பரட்டிக்கணும். இதை உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இதோட வந்து இப்போ பாருங்கள் உடச்சிறேன். ஸோ இதோட வந்து உடச்சி அந்த பவுடரோட மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து நல்லா வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து நல்லா கலந்து விட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா சேர்ற மாதிரி வந்து நல்லா கலந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கன் ஒவ்வொரு பீஸாக எடுத்தாந்து இதில் வந்து ரெண்டு சைடும் போட்டு திருப்பி திருப்பி போட்டோம்னா அதுவாக ஒட்டிக்கும். ஸோ அது வந்து ஒட்டுற மாதிரி நம்ம கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். எடுத்து போட்டு பெரட்டிட்டு திருப்பி திருப்பி போட்டால் போதும். ஸோ அதுவாக பிடிச்சிக்கும் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் எடுத்து ஒரு வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கணும். மாற்றி வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் காய வச்சு ஃப்ரை பண்ண வச்சுருக்கோம். ஸ்லோ ஃபயரில் வச்சு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கனாக்கா சீக்கிரம் வந்து கலர் கருப்பாயிடும், ஆனால் உள்ள சிக்கன் வேகாமல் இருக்கும். ஸோ அதுக்குனால வந்துட்டு லைட்டாக லோ ஃபயரில் வச்சு ஸோ ஃப்ரை பண்ணணும், பொரிக்கணும்.
அப்போ தான் வந்து இது வந்து நல்லா வந்து உள்ளே வந்து சிக்கன் வந்து வெந்திருக்கும். இந்த இப்போ நான் பரட்டுறேன் பார்த்தீங்களா, இது மாதிரி எடுத்து போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ஸோ அதுவே வந்து நல்லா ஒட்டிக்கும். சும்மா லைட்டாக மட்டும் நீங்கள் வந்து இது மாதிரி அள்ளி போட்டு லைட்டாக டச் பண்ணால் போதும். ரொம்ப அமுக்கி ப்ரெஸ்லாம் பண்ண தேவையில்ல, சும்மா லைட்டாகவே பண்ணால் போதும். ஸோ இது மாதிரி ஸோ இவ்வளவு தான். இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நான் இது மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்குவேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆயில் ஃப்ரை பண்ணுற ஆயில் வந்து ஸோ அதை வந்து நான் வந்து லைட்டாக ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அதில் போட்டு பொரிச்சிருவேன். பொரித்து எடுத்துகிட்டு பன்னு வந்து இல்லை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நானே பன்னு வந்து செஞ்சுருவேன். ஸோ நான் ஏற்கனவே பன்னு செய்கிற வீடியோ நிறையா போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத பாருங்கள் பன்னு எப்படி செய்கிறதுன்ட்டு. ஸோ அந்த பன்னு வந்து நானே வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு ஃப்ரை பண்ணல அதையும் வச்சு லைட்டாக வந்து ரெண்டு பக்கம் பரட்டி பரட்டி சூடு பண்ணி எடுத்துக்குவேன். ஏன்னா அது வந்து சூடு பண்ணி கொஞ்சம் ரோஸ்ட் பண்ண மாதிரி இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் இதை வைக்கும்போது அதில் வந்து கொஞ்சம் சாஸ்லாம் ஊற்றுவோம் இந்த சிக்கன் மேலே. அப்போ வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் லைட்டாக வந்து நான் வந்து சூடு பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு பன்னையும் இந்த பர்கர் இந்த சிக்கன் ஃப்ரை பண்ணதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவேன். ஸோ செப்பரேட் செப்பரேட்டாக எல்லாமே. ஸோ இதில் வைக்கிற அந்த கேரட் லெட்டூஸ் எல்லாமே கட் பண்ணி இருக்கும். ஸோ அதுவும் வந்து அந்த இலையெல்லாம் ஸோ அதுவும் செப்பரேட்டாக வச்சுருப்பேன். இதில் பண்ணுற ஊற்றுற சாஸும் வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை எல்லாமே செட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இது எல்லாமே தனித்தனியாக செப்பரேட்டாக தான் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல் வீடியோ ஏற்கனவே நான் ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருக்கேன் பர்கர் வீடியோ நிறையா. ஸோ எல்லாமே வந்து செட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சது. ஸோ பண்ணுக்குள்ளே சிக்கன் வச்சது எல்லாமே சலாதா சாஸ் எல்லாம் வச்சது வந்து ஸோ ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பார்க்காதவங்க ஸோ அதையும் போய் பாருங்கள். அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் நம்ம பர்சனல் விஷயத்தை பற்றி பேசுவோம், ஓகேங்களா? நீங்கள் அந்த சாப்பாட்டை பற்றி பேசினா நிறைய பேத்துக்கு வந்து போர் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பொதுவான ஒரு விஷயத்தை வந்து பேசுவோம். ஸோ எல்லோரும் லைஃப்லேயும் எல்லாருக்கும் நடந்திருக்கும். ஸோ எல்லோரும் அதை தாண்டி தான் வந்திருப்பீங்க. ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது மக்களே. இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச நண்பராக இருக்கலாம், இல்லை பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவிகளாக இருக்கலாம், இல்லை உங்கள் யாரோ ஒருத்தர் உங்கள் பிரதராக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் அதிகமாக ஒருத்தரை நீங்கள் அவங்கள யாராவது ஒருத்தரை நம்பியிருப்பீங்க. இல்லை நம்பி நம்ம சொன்னால் கேட்பாங்க, இல்லை நம்ம சொன்னால் நம்ம அதிகமாக நம்ம அவங்கள்ட்ட தான் பேசுகிறோம். ஸோ அதிகமாக நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, மரியாதை கொடுப்பாங்க, நம்ம மதிக்கிறோம், பேசுகிறோம் அப்படின்னாக்க நீங்கள் அதிகமாக யாருக்கு அதிகமாக நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களோ, ஸோ யாருக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து எப்படி நல்லா வழி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இல்லை அவங்க வந்து உங்களை வந்து உங்களுக்கு நல்லது ஆறுதல் சொல்லி உங்களை வழி நடத்தணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நடத்திருக்கலாம், நினச்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம், எல்லாம் நடந்திருக்கலாம். நீங்கள் அவங்கள வழி நடத்தணும்னு வழி நடத்தியிருக்கலாம். நீங்கள் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும், இப்படி தான் பண்ணுங்கள், இது கரெக்டாக இருக்கும், இது நல்லதாக இருக்கும், இது தவறாக இருக்கும், இது கெட்டது, இது செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ இது வந்து உங்களுக்கும் வந்து அவங்க சொல்லியிருக்கலாம்.
நீங்கள் இதை செய்யுங்க, பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், இது இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கள், அப்படி செய்யுங்க, இது இப்படி பண்ணால் நீங்கள் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு அவங்களும் அறிவுரை சொல்லியிருக்கலாம். நீங்களும் அவங்களுக்கு அறிவுரை சொல்லலாம். ஸோ இந்த கான்சன்ட்ரேஷன் வந்து ரெண்டு பேரும் வந்து நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் அதிகமாக வந்து புரிஞ்சுக்கிட்ட நபர்கிட்ட தான் நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் அதிகமாக நம்பிக்கை வச்ச நபர்கிட்ட தான் நீங்கள் அதை பண்ண முடியும், எதிர்பார்க்க முடியும், பேச முடியும், சொல்ல முடியும், செய்ய முடியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு அதிகம் அந்த க்ளோஸ் நபர்கிட்ட போயிட்டு நீங்கள் நினச்சதை வந்து இதை செய்யாத, இது நாளைக்கு இது வந்து ஒரு மன கஷ்டமாயிடும், இல்லை இது தவறாக போயிடும், இல்லை இது சரி வராது, இல்லை இதனால ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் சொல்லி யாராவது உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக க்ளோஸாக இருக்கிறவர்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? அது மாதிரி சொல்லி அவங்க கேட்டிருக்காங்களா அதை? இல்லை உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சொல்லி நீங்கள் இது மாதிரி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இது மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். ஸோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் சொன்னேன் கேட்கல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், என்ன ரீசன்ட்டு? ஸோ ஏன் கேட்கல, ஏன் நான் அவங்க கேட்டுக்கல, ஏன் நீங்கள் கேட்கல, கேட்டுக்கல, ஏன் அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், எது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா, ஸோ எதனால அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அது போக வந்து நீங்கள் சொன்னால் கேட்கணும், கேட்கல, கேட்டாலும் ஸோ கேட்கலாட்டியும் கேட்கல அப்படின்னா அது என்ன காரணம்? அது வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய நீங்கள் நம்பிக்கை வச்சு நீங்கள் பேசியிருப்பீங்க, பழகிருப்பீங்க, சொல்லியிருப்பீங்க, கேட்பாங்க, நம்ம சொன்னால் கேட்பாங்க, கேட்டுக்குவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அதை வந்து கேட்கலைன்னும் போது அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிச்சிருக்கும், இல்லை அது எவ்வளோ பெரிய உங்களுக்கு இன்சல்ட்டாக இருக்கும், ரொம்ப வந்து ஒரு பர்சனலாக உங்களுக்கு எவ்வளோ ஒரு அவமானமாக இருக்கும், ஸோ அசிங்கமாக இருந்திருக்கும் அப்படின்றதையும் வந்து இது மாதிரி உங்களுக்கு பொதுவான, நான் சொல்கிறது பொதுவான கருத்து, யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம். இது மாதிரிலாம் உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ வந்து வாங்க நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து எல்லாம் இப்போ வந்து பன்னை வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணதை. ஸோ ஃப்ரை பண்ணி ஸோ அதை வந்து நம்ம எடுத்துட்டோம். எடுத்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பன்னு வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி மாற்றி வச்சு ஸோ சூடு பண்ணுறோம். ஸோ இவ்வளவு தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்துகிட்டு ஸோ இதே மாதிரி வந்து எப்படி கட் பண்ணமோ ஒரு பண்ணை அதே மாதிரி மேலேயும் கீழேயும் ரெண்டு சைடு வந்து நம்ம வந்து இப்போ வந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ எடுத்து வச்சு நம்ம வந்து உள்ளே வந்து வைக்கிறதுக்கு அதோட சிக்கனையும் வந்து நம்ம வந்து சூடு பண்ணாத ஸோ அது கூட வச்சுக்கலாம் பர்கரை. ஸோ இப்போ வந்து பர்கர் பண்ணி வந்து நம்ம அது கூட வந்து இப்போ வந்து பிளேட்டில் எடுத்து வந்து மாற்றி வைக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம வந்து மாற்றி வச்ச பிறகு அது கூட வந்து நம்ம வந்து இப்போ இது கூட வந்து அந்த சிக்கனையும் எடுத்து வச்சுருவோம். ஸோ அவ்வளோதான், எல்லாமே செப்பரேட்டாக எடுத்து வச்சு கொடுத்தாச்சு. ஸோ இதோட அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ நிறையா பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்து நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.